ஹலோ ஃபார்மர்ஸ், இன்னைக்கு வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா டாடா ரைஸ் பிராண்டை சேர்ந்த contaf plus அப்படிங்கிற ஒரு fungicide பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது பூஞ்சான கொல்லியை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் இதில் வந்து என்ன என்ன இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது hexaconazole five percentage S C ஃபார்மேட்டில் இருக்குது. அதாவது சஸ்பென்ஷன் கான்சன்ட்ரேட் அப்படின்னு குறிப்பிடக்கூடிய திக்கான ஒயிட் சொல்யூஷனாக இருக்கும். அண்ட் இந்த பூஞ்சான கொல்லி வந்து இந்த மாதிரி செயல்படும் அப்படின்னு பார்க்கும்போது இது வந்து கான்டாக்டாக மட்டும் இல்லை, சிஸ்டமேட்டிக்காகவும் செயல்படக்கூடியது தான். அதாவது பூஞ்சான நோய் ஏற்பட்டக்கூடிய இலைகள், கொப்புகள் எல்லாத்துலேயுமே நம்ம ஸ்ப்ரே பண்ணும்போது முழுமையாக படலைனா கூட இது வந்து பயிர்களை ஊடுருவி வேலை செய்கிறது மூலிமா நேரடியாக படாத இடங்களில் இருக்கக்கூடிய பூஞ்சான நோயையும் குணப்படுத்தும். அண்ட் நெக்ஸ்ட் இதை பயன்படுத்துகிற மூலிமா என்னென்ன பூஞ்சான நோய்களை குணப்படுத்தலாம் அப்படின்னு பார்க்கும்போது பவுடரி மில்டுன்னு குறிப்பிடக்கூடிய மேல் சாம்பல் நோயை குணப்படுத்தலாம். அதே நேரத்தில் leafspot அப்படின்னு குறிப்பிடக்கூடிய இலைப்புள்ளி நோயை குணப்படுத்தலாம். அண்ட் நெக்ஸ்ட்டு rust அப்படின்னு குறிப்பிடக்கூடிய துரு பூஞ்சான நோயை குணப்படுத்தலாம். இந்த மூன்று பூஞ்சான நோய்கள் இல்லாமல் நெற்பயிர்களில் அதிக அளவு சேர்த்து ஏற்படுத்தக்கூடிய sheath blight அப்படிங்கிற இலையுறை கருகல் நோயை நம்ம குணப்படுத்தலாம். இது வந்து அதிக அளவு நம்ம சொன்ன மாதிரி நெற்பயிர்களில் தான் அதிக அளவு சேர்த்து ஏற்படுத்தும். அண்ட் நம்ம சொல்லக்கூடிய நாலு பூஞ்சான நோய்களுமே எந்த ஒரு பயிரில் ஏற்படுத்தாலுமே அந்த பயிர்களில் அந்த பூஞ்சான நோயை குணப்படுத்துறதுக்கு நம்ம இந்த contaf plus அப்படிங்கிற பூஞ்சான கொல்லியை வாங்கி பயன்படுத்தலாம். அண்ட் நெக்ஸ்ட் ஒரு டோசேஜ்னு பார்க்கும்போது ஒரு லிட்டர் தண்ணிக்கு ஒரு எம்எல்லேருந்து ரெண்டு எம்எல் வரை பயன்படுத்தலாம். ரொம்பவே தீவிரமாக நம்ம சொல்லக்கூடிய பூஞ்சான நோய்கள் பரவி காணப்படுது அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு லிட்டர் தண்ணிக்கு ரெண்டு எம்எல் ஸ்ப்ரே பண்ணுறது போதுமானதாக இருக்கும். ஸோ அப்படின்னா தான் இன்னுமே கண்ட்ரோல் வந்து வேகமாக கிடைக்கும். இதுவே நம்ம வந்து ப்ரிவென்டிவ் மெஷராக பூஞ்சான நோய்கள் ஏற்படாமல் இருக்கிறதுக்கு ஸ்ப்ரே பண்ணுறனாலோ இப்போ தான் ஓரிரு இலைகளில் ஓரிரு செடிகளில் தென்பட ஆரம்பிக்குது அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு எம்எல் பயன்படுத்தினா போதும். அப்படி இல்லை ரொம்பவே தீவிரமாக பூஞ்சான நோய்கள் பரவி இருக்குது அப்படின்னா ரெண்டு எம்எல் ஒரு லிட்டர் தண்ணிக்கு பயன்படுத்தினா அதிகமான ரிசல்ட் கிடைக்கும். அண்ட் நெக்ஸ்ட்டு இந்த பூஞ்சான கொல்லி வந்து ரெயின் ஃபாஸ்ட்னஸாக ஆக்ட் ஆகக்கூடியது. அதாவது நம்ம ஸ்ப்ரே பண்ணதுக்கு பிறகு ஒரு இரண்டுலேருந்து மூன்று மணி நேரத்திற்கு பிறகு மழை பெஞ்சினாலும் கூட, ஹெவி ரெயினாக அதிக மழை பெஞ்சினாலும் கூட அந்த மழையால் நம்ம ஸ்ப்ரே பண்ணிருக்கக்கூடிய இந்த பூஞ்சான கொல்லியோட செயல்பாட்டில் எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாது. அண்ட் நெக்ஸ்ட்டு இது ஸ்ப்ரே பண்ணுற மூலயமா பயிர்களில் ஃபைட்டோடானிக் எஃபெக்ட் வந்து ஏற்படும். அதாவது இந்த பூஞ்சான கொல்லியை நம்ம ஸ்ப்ரே பண்ணதுக்கு பிறகு பூஞ்சான நோய்கள் எல்லாம் கட்டுப்பட கட்டுப்பட பயிர்களில் இலைகள் எல்லாமே ரொம்பவே ஒரு பசுமையான தன்மையை கொடுக்கும். அதாவது பச்சை நிறம் வந்து கூடுதலாக தென்படும். அதுதான் இந்த ஃபைட்டோடானிக் எஃபெக்ட் அப்படிங்கிறது. இது வந்து இந்த ஃபோட்டோசிந்தசிஸ் கூடுதலாக நடக்கிறதுனாலையும் இருக்கக்கூடிய பூஞ்சான நோய் குணப்படுறதுனாலையும் சுலபமாக ஏற்கனவே இருக்கக்கூடிய பச்சை நிறத்தை விட கூடுதலான பச்சை நிறம் தென்படும். ஸோ அதுதான் இந்த ஃபைட்டோடானிக் எஃபெக்ட். அண்ட் நெக்ஸ்ட் இந்த பூஞ்சான கொல்லியை வந்து எத்தனை நாளைக்கு ஒரு முறை பயிர்களுக்கு பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்க்கும்போது ப்ரிவென்டிவ் மெஷராக பயன்படுத்தும் பட்சத்தில் பத்துலேருந்து பதினாலு நாட்களுக்கு ஒரு முறை பயன்படுத்தலாம். இதுவே அதிக அளவு பூஞ்சான நோய்கள் ஏற்பட்டக்கூடிய பயிருக்கு நீங்கள் ஸ்ப்ரே பண்ணுறீங்க அப்படின்னா ஏழு நாட்களுக்கு ஒரு முறை முழுமையாக அந்த பூஞ்சான நோய்கள் கட்டுப்படுற வரை, அதாவது குணப்படுற வரை பயன்படுத்தலாம். அண்ட் நெக்ஸ்ட் இந்த contaf plus பூஞ்சான கொல்லியோட கம்பேட்டபிலிட்டின்னு பார்க்கும்போது இந்த பூஞ்சான கொல்லியை வந்து நம்ம மற்ற எந்த ஒரு பூச்சிகள் கூடயும் சரி, பூஞ்சான கொல்லி கூடயும் சரி, நுண்ணூட்டச்சத்து மருந்து கூடயும் சரி சேர்த்து பயன்படுத்தலாம். இதனால் பயிர்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாது. அண்ட் அதே நேரத்தில் பூஞ்சான கொல்லின்னு பார்க்கும்போது காப்பர் சார்ந்து இருக்கக்கூடிய எந்த ஒரு பூஞ்சான கொல்லிகள் கூடயும் சரி, அதே நேரத்தில் பிஜிஆர் அதாவது பிளான்ட் க்ரோத் ரெகுலேட்டர்ஸில் ரொம்பவே குறைந்த அளவு பயன்படுத்தக்கூடிய ஒரு ஹை கான்சன்ட்ரேட்டடான பிளான்ட் க்ரோத் ரெகுலேட்டர்ஸ் கூடயும் சேர்த்து பயன்படுத்தக்கூடாது.
உதாரணத்துக்கு இப்போ இந்த பிளானோஃபிக்ஸோ இல்லைனா சமத்கர் போன்ற பிஜிஆர் கூட சேர்த்து பயன்படுத்தக்கூடாது. எதனாலனா அதை நம்ம மிக்ஸ் பண்ணுற அளவு வந்து ரொம்பவே குறைவான அளவு ஒரு லிட்டர் தண்ணிக்கு. ஸோ அதனால் அந்த மாதிரி ஒரு ஹை கான்சன்ட்ரேட்டடான பிஜிஆர்ஸ் கூட சேர்த்து பயன்படுத்தும் போது ஃபைட்டோடாக்சிட்டி ஏற்படுறதுக்கான சான்சஸ் இருக்குது. அண்ட் நெக்ஸ்ட்டு இதை வந்து எந்த மாதிரியான பயிர்களுக்கு பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்க்கும்போது எல்லா வகையான பயிர்களுக்கும் பயன்படுத்தலாம். எந்த ஒரு காய்கறி வகை பயிராவோ, பூ வகை பயிராவோ, பழ வகை பயிராவோ, எண்ணெய் வித்து பயிராவோ, தானிய வகை பயிராவோ இருந்தாலும் சரி, எல்லா வகையான பயிர்களையுமே நம்ம சொல்லியிருக்கக்கூடிய நான்கு பூஞ்சான நோய்களை குணப்படுத்துறதுக்கு பயன்படுத்தலாம். அண்ட் நெக்ஸ்ட் இந்த பூஞ்சான கொல்லியுடைய ப்ரைஸ்ன்னு பார்க்கும்போது நூறு எம்எல் வந்து நூறுரூவாயிலேருந்து நூற்றம்பது ரூபாய்க்குள்ளான விலையிலையும், கால் லிட்டர் வந்து இரநூறுவாயிலேருந்து இரநூத்தம்பது ரூபாய்க்குள்ளான விலையிலையும், அரை லிட்டர் வந்து நானூறுரூவாயிலேருந்து நானூற்றம்பது ரூபாய்க்குள்ளான விலையிலையும், ஒரு லிட்ரு எழுநூற்றம்பது ரூபாயிலேருந்து எண்ணூற்றம்பது ரூபாய்க்குள்ளான விலையிலையும் ஸ்டோரில் அவைலபிளாக இருக்குது. ஸோ தேவைப்படுறவங்க தேவைக்கேற்ற வாங்கி பயன்படுத்திக்கலாம். அண்ட் இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி வேறு எந்த பூஞ்சான கொல்லியை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா அந்த பூஞ்சான கொல்லியோட பேரையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் நம்மளோட அக்ரிகோ சேனலோட சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்மோட லிங்க்ஸ் எல்லாமே கமெண்ட் பாக்ஸில் பண்ணிக்கிறோம். ஸோ கிளிக் பண்ணி ஃபாலோ பண்ண நினைக்கிறவங்க ஃபாலோ பண்ணிங்க. அண்ட் லாஸ்ட்டாக நம்மளோட secondary சேனலான Agri grow short சேனலை வந்து இந்த வீடியோட கொலாபரேட் பண்ணிக்கிறோம். ஸோ இந்த வீடியோ பப்ளிஷ் ஆகக்கூடிய சேனல் ப்ரொஃபைல் நீங்கள் கிளிக் பண்ணி அப்படின்னா அதில் ரெண்டு சேனல் ப்ரொஃபைல் காட்டும். ஸோ அதில் Agri grow short சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க.